அணைந்த நாடார்பட்டி ஐயா வைகுண்டசுவாமி ஆனந்தபதி நிழல் தாங்கலில் முப்பெரும் விழா கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள அணைந்த நாடார்பட்டியில் உள்ள ஐயா ஸ்ரீ வைகுண்டசுவாமி திருக்கோவில் ஆனந்தபதி நிழல் தாங்கலில் ஆடி பெருந்திருவிழா கொடியேற்றம், அகில திரட்டு ஆகம கல்வி சாலை மற்றும் இலவச கணினி கல்வி மையம் திறப்பு விழா, இலவச மருத்துவ முகாம் ஆகிய முப்பெரும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சாமி தோப்பு பதி பால ஜனாதிபதி சுவாமி, தாமரைக்குளம் பதி பிரபாகரன் ராஜசேகரன், வாகைப்பதி பாலச்சந்தர், முட்டப்பதி மனோகரன் செல்வன், அம்பலப்பதி தர்மசீலன், பூப்பதி திருமாவளவன், ஐம்பதி குருமார்கள், அகில உலக ஐயா பதிகள் கூட்டமைப்பு ஆலோசகர்கள் திருக்கொடியேற்றம் நிகழ்வை தொடங்கி வைத்து கல்வி சாலை மற்றும் இலவச கணினி மையத்தை திறந்து வைத்தனர். இதைத் தொடர்ந்து இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மத்திய அரசு வழக்கறிஞரும் அகில உலக ஐயா பதிகள் கூட்டமைப்பு தலைவருமான ஏ.பி. நாடானூர் ராமலிங்கம், ஐயா வைகுண்டர் அவதாரபதி தலைவர் திருச்செந்தூர் தர்மர், இடைகால் ஊராட்சி தலைவர் பிரியதர்சினி, பாப்பாக்குடி வட்டார வளர்ச்சி அலுவலர் முருகன், இளநிலை பொறியாளர் ஷெர்லி, பாப்பாக்குடி உதவி ஆய்வாளர் ஆழ்வார், கிராம நிர்வாக அலுவலர்கள் ராமன், தங்ககுமரன், அணைந்த நாடார்பட்டி துணைத் தலைவர் தர்மராஜ், பாப்பாக்குடி ஊராட்சி மன்ற செயலாளர் நயினார், ஆவுடையானூர் குத்தாலிங்கராஜா, ராஜேஸ்வரி, ஆலங்குளம் கனியம்மாள் ஹார்ட்வேர் சுப்பிரமணிய நாடார், பனையங்குறிச்சி பீடி தயாரிப்பாளர் ஹரிஹரன் உட்பட பலர் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தனர். அகில உலக ஐயா பதிகள் கூட்டமைப்பு, நெல்லை இந்தியன் ரெட் கிராஸ், பெஜான் சிங் கண் மருத்துவமனை, நெல்லை கேன்சர் சென்டர் சார்பில் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமிற்கான ஏற்பாடுகளை அணைந்த நாடார்பட்டி ஆனந்தபதி நிழல் தாங்கல் ஐயா வைகுண்டர் பணிவிடையாளர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.